ஒரு வாஸ்து என்பது இல்லவே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, கடைசியில் அவர் காலம் முடியறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டுமே நினைப்பார். ஏனால் வாஸ்து தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. 100% அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில பேருக்கு சில சந்தேகங்கள், சார் இப்போ யூஎஸில் இருக்கவங்க நல்லா இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்கு எங்கே சார் வாஸ்து வேலை செய்யுது, அவங்களாம் வாஸ்துபடி வீடு இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் கேட்கலாம். யூஎஸில் இல்லை இருக்கிறவங்களுக்கோ யூகேல இருக்கிறவங்களுக்கோ பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அனைவருமே உங்கள் தாய் தந்தை எந்த ஊரில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்க, அந்த வீடு அந்த ஊர் வாஸ்து முறைப்படி இருக்கிறதா? உங்களுடைய தந்தை உங்களுடைய தாய் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் படுத்தாலோ உறங்கினாலோ தங்கினாலோ அதிக நேரம் அங்கே செலவு செய்தாலோ ஒரு மகனுடைய வளர்ச்சி முற்றிலும் பாதிக்கப்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல மட்டும் வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டு அப்பா அம்மா இருக்கிற வீட்டை அப்படியே விட்டீங்கனாலும் அதோடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வாஸ்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புத கலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சார் எல்லா ஊருக்கும் ஒரே வாஸ்தா? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் ஒருத்தர் கேட்டார், எல்லா ஊருக்கும் ஒரே வாஸ்தா சார்? எந்த நாடாக இருந்தாலும், எந்த ஊராக, எந்த மாநிலம், எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாஸ்துவோடைய ரூல் எல்லாமே ஒன்று தான். மனிதனுடைய உடல் தான் வாஸ்து என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு பதிவை பார்க்க போகிறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வாஸ்து உண்மையா பொய்யா அப்படின்னு ரெண்டு பேர் விவாதம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாஸ்து என்பது இல்லவே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, கடைசியில் அவர் காலம் முடியறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டுமே நினைப்பார். ஏனால் வாஸ்து தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. 100% அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில பேருக்கு சில சந்தேகங்கள், சார் இப்போ யூஎஸில் இருக்கவங்க நல்லா இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்கு எங்கே சார் வாஸ்து வேலை செய்யுது, அவங்களாம் வாஸ்துபடி வீடு இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் கேட்கலாம். யூஎஸில் இல்லை இருக்கிறவங்களுக்கோ யூகேல இருக்கிறவங்களுக்கோ பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சொல்லுங்கள். என்னுடைய கிளைண்ட் எவ்வளோ பேர் யூஎஸில் யூகேல இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீளா துயரத்தில் இருக்காங்க. நம்ம தான் நினச்சிக்கிறோம் அக்கறைக்கு இக்கரை பச்சை, இதான் உண்மை. வாழ்க்கையில் நாம் நினைத்துக் கொள்கிறோம் வெளிநாட்டில் இருப்பவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன குறைன்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்தியாவிலேயே இருந்திருக்கலாம் போல், இந்தியாவில் இருக்கிறவங்களே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, பேருக்குன்னா நம்ம இங்கே இருக்கோம், ஆனால் உண்மையிலே நம்ம நிலைமை ரொம்ப மோசம், வெளியே தெரியாத ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கோன்னு எவ்வளோ பேர் வெளிநாட்டில் கஷ்டப்படுறதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். சரி, இதற்கு எல்லாம் வாஸ்து தான் காரணம்னு சொல்லிட்டோம். இதில் பல விதமான வாஸ்து குறிப்புகள் இருக்குது. இதில் மெயினாக நாம் எதை எடுத்துக்கொள்ள போகிறோம், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு விகித முறைகள் உள்ளது. நிறைய பேர் நான் சில இடங்களில் பேசுவது கோபமாகவோ சில இடங்களில் பேசுவது ரொம்ப ஆணித்தரமாகவோ இருப்பதற்கு காரணம் என்ன என்றால், வாஸ்து என்பது ஒருத்தர் ஜீரோவில் இருக்கார், அவர் முன்னாடி ஒன்று போட வச்சிரும், அவருடைய மதிப்பு மரியாதை புகழை அதிகமாக்கிவிடும். ஒருத்தர் பெரிய லெவல் டாப்பில் ஜெயிச்சிருக்கார், அவர் தவறான ஒரு வீட்டுக்கு குடி போகும்போது ஜீரோ ஆயிடுறார். இதுதான் உண்மை. சரி, இப்போ நாம் என்ன பண்ணணும்? முதல் விஷயம், சார் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு வாஸ்து வேலை செய்யுமா? 100% வேலை செய்யும். வாடகை வீட்டில் இருங்க, லீஸில் இருங்க, சொந்த வீட்டில் இருங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருங்க, இதெல்லாம் கணக்கில் கொள்ளக்கூடாது. நீங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றீர்களோ அந்த இடத்தின் வாஸ்து நிச்சயமாக வேலை செய்யும். பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, அதைவிட அதீத வைப்ரேஷனாக வேலை செய்யக்கூடிய இடம் எது அப்படின்றால், உங்களுடைய தாய் தந்தை எங்கே வசிக்கின்றார்களோ அந்த இடத்தின் வாஸ்து தான் ஒரு மகனுக்கு வேலை செய்யும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வகுப்பை எப்படி எடுப்போமோ, ஒரு கிளாஸ் எப்படி எடுப்போமோ அந்த மாதிரி தெளிவாக சொல்கிறேன். சரி, இப்போ ஒரு தாய் தந்தைக்கு 3 பசங்க, அப்போ 3 பசங்களுக்கும் எப்படி வேலை செய்யும்? மூத்தவனுக்கு வேலை செய்யுமா, இளையவனுக்கு வேலை செய்யுமா, நடுவனுக்கு வேலை செய்யுமா? ஒரு பொண்ணு 2 பையனா யாருக்கு வேலை செய்யும்? 3மே பொண்ணுன்னா யாருக்கு வேலை செய்யும்? இப்படி வாஸ்து என்பது பல கோணங்களில் பார்க்க வேண்டும். சும்மா வாஸ்து என்ன, குபேர மூலையில் பீரோ இருக்கணும், அக்னி மூலையில் சிலிண்டர் இருக்கணும்னு சொல்வது வாஸ்து அல்ல.
சயின்ஸ் ஏன் இருக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டால் பதில் இருக்க வேண்டும் எங்களிடத்திலே. அப்போ நாம் முதலில் என்ன சொல்கிறோம் என்றால், நீங்கள் எங்கே வாழ்க்கையின் திருப்பு முனையை எதிர்பார்க்கிறீர்களோ அதற்கு ஆப்போசிட்டான ஒரு இடத்துல பதில் இருக்கும். என்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா, லைட்டு எரியணும். லைட் எரியணும்னா லைட்டில் போய் கையை வைக்கக்கூடாது, சுவிட்சில் போய் கை வைக்கணும். சுவிட்சு போட்டால் என்ன ஆகும்? லைட் எரியும். லைட் ஆஃப் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சுவிட்சில் போய் ஆஃப் பண்ணணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணால் லைட் ஆஃப் பண்ணணும். இப்போது ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் பிரச்சனையில போய் கையை வைக்கக்கூடாது. அதற்கு எதிரே உள்ள பாவத்தில் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இதுதான் இருக்கிறதுலே இன்டெப்தான சீக்ரெட்டான ஒரு மெசேஜ். உங்களுக்கு எங்கே பிரச்சனையோ அதுக்கு ஆப்போசிட்டான இடத்துல அதற்கு உண்டான ரிசல்ட் இருக்கும், அதுக்கு உண்டான விடை இருக்கும், அதற்கு உண்டான தீர்வு இருக்கும். மனிதர்களாகிய அனைவருமே செய்ய வேண்டியது என்ன என்றால், எங்கே பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை ஸ்ட்ரைட்டாக போய் அணுகுவாங்க, அந்த இடத்துல மாட்டிக்குவாங்க. இதுதான் விஷயம். இதுதான் மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போது ஒருத்தருக்கு பொருளாதாரத்தில் தொடர்ந்து பிரச்சனை, அப்போ என்ன பிரச்சனை? தென்மேற்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒருத்தருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய லெவலில் லாஸு, வடமேற்கு பிரச்சனை. ஒருத்தருக்கு மன ரீதியான மிகப்பெரிய பாரம், வடகிழக்கு பிரச்சனை. உடல் ரீதியான பாரம், தென்கிழக்கு பிரச்சனை. இப்படி சொல்கிறோம். இதெல்லாம் எதன் அடிப்படையாக வைத்து சொல்கிறோம்? வசிக்கிற இடமா? முதல் இடம் தாய் தந்தை வசிக்கின்ற இடம். மாறுபட்ட கோணத்தில் வாஸ்துவை நாம் அணுக வேண்டும். அப்போ தாயும் தந்தையும் எங்கே தங்கி இருக்கிறார்களோ அந்த இடத்தின் வாஸ்துவை முதலில் நாம் உற்று நோக்க வேண்டும். இப்போ ஒரு தாய்க்கு வந்து 3 புள்ள, பெரியவர் வந்து பெரிய பையன் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. பெரிய பையன் கல்யாணம் பண்ண இடத்துல மச்சானே இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், மச்சானே இல்லை. பையன் இல்லாத வீட்டில் பெண் எடுத்து விட்டார். யார்? மூத்த பையன். அவருக்கு அப்பா அம்மாவுடைய வாஸ்து வேலை செய்யாது. அவர் மாமனார் வீடோட போயிட்டார். மீதி 2 பசங்க இருக்காங்க. இதில் ஒருவர் வெளிநாடு போயிட்டார், வடமேற்கு. ஒரே ஒரு பையன் மட்டும் சென்னையில் இருக்கார் அம்மா அப்பா கூட என்றால், இந்த சின்ன பையன் கூட இருக்கிற பையனுக்கு தான் இந்த வீடு நிறைய வேலை செய்யும். இப்படி தான் புரிஞ்சுக்கணும் வாஸ்துவை. ஏன்னா மூத்த பையன் எங்கே போயிட்டார்? பொண்ணு இல்லாத வீட்டில் மாப்பிள்ளையை, அதாவது பையன் இல்லாத வீட்டில், மச்சான் இல்லாத வீட்டில் மாப்பிள்ளை ஆகிட்டார். அப்போது அவர் அந்த வீட்டை போய் என்ன பண்ணிடுறாரு? மகனாக போய் அந்த வீட்டுக்கு மருமகன் என்பதே மகன் தானே, அங்கே போயிட்டு என்ன பண்ணிடுறார்? அந்த வாஸ்துவோடைய கர்ம பலனை அவர் அனுபவிக்க தயாராகி கொள்கிறார்.
அப்போ ஒரு பையன் வெளிநாடு போயிடுறாரு, அவர் வடமேற்கு பிரச்சனை, அவரும் வெளிநாட்டில் போயிட்டு அவருடைய ஒர்க்கை பார்க்குறாரு. அப்போ இது மூணாவது பையனுக்கு அதிகமாக வேலை செய்யும். இந்த மாதிரி பிரிக்கணும். ஒவ்வொரு பசங்களுடைய வாழ்க்கை முறையிலும் நாம் பிரிக்க கற்றுக்கொள்கிறோம். இப்போ நாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அனைவருமே உங்கள் தாய் தந்தை எந்த ஊரில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்க, அந்த வீடு அந்த ஊர் வாஸ்து முறைப்படி இருக்கிறதா? உங்களுடைய தந்தை உங்களுடைய தாய் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் படுத்தாலோ உறங்கினாலோ தங்கினாலோ அதிக நேரம் அங்கே செலவு செய்தாலோ ஒரு மகனுடைய வளர்ச்சி முற்றிலும் பாதிக்கப்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு ரூம் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், சின்ன கட்டளை போட்டுன்னு எங்கள் அப்பாவை படுக்க வச்சுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது ஒரு வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். வடக்கும் கிழக்கும் சேர்ந்த பகுதியில் ஒரு வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடத்தில் வயதானவர்கள், வயதில் மூத்தவர்கள், பேரன் பேத்தியை பார்த்தவர்கள் எல்லாம் சனி என்ற கிரகத்தின் ஆதிக்கத்தில் உள்ள வரவங்க. அவங்கள நம்ம அங்கே படுக்க வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் நம் தொழில் முடக்கங்கள் ஏற்படும். சரிங்க சார், எங்கள் கூட எங்கள் அப்பா அம்மா இல்லை, ஊரில் இருக்காங்க, ஊரில் அவங்க இருக்கிற வீட்டில் அவங்க வடகிழக்கில் படுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதே கம்ப்ளைண்ட்டு நிச்சயமாக பையன் எந்த ஊரில் இருந்தாலும், அப்பா ஒரு ஊரில் இருக்கார் கிராமத்தில், அவர் இருக்கிற ஊரில் வடகிழக்கில் தூங்குறார், பையன் சம்மந்தமே இல்லாத 500 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட சென்னையில் இருக்கார், ஆனால் பையனுக்கு அது பாதிக்கும். ஏன்? இதுதான் நாம் இறைவன் படைப்பின் மிக அற்புதமான விஷயம். எங்கே நீ எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் உன்னுடைய அப்பா அம்மா அவங்க தானே. அவர்களோ, அதாவது தாத்தாவுடைய சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தம் என்கிறீர்களோ, தாத்தாவுடைய கர்மவினையும் பேரனுக்கு சொந்தம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அனைவருமே முதல் முதலில் உங்களுடைய வீட்டின் வாஸ்துவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னாக உங்களுடைய தாய் தந்தை தங்கியிருக்கும் இடத்தை சற்று கவனிக்க வேண்டும். இது மிக மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூப்பரான சீக்ரெட்டான விஷயம். ஏன்னா நம்ம எல்லாமே கரெக்டாக இருக்குது சார், உச்ச வாசல் வச்சுட்டேன், ஜன்னலை உச்சத்தில் வச்சுட்டேன், இதெல்லாம் அப்புறம் தாய் தந்தை தங்கும் இடத்தில் இருக்கும் வாஸ்து ஒரு மகனின் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. இதுதான் உண்மையான விஷயம். அனைவருமே நீங்கள் உங்கள் தாய் தந்தை எங்கே இருக்காங்க? சரி சார், எனக்கு அப்பா அம்மாவே இல்லை சார் அப்படின்னு சில பேர் சொன்னால், அப்பா அம்மா வாழ்ந்த வீடு சும்மா பூட்டி கிடக்கக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன். ரொம்ப வருஷம் பழமையான வீடாக இருந்தால் இடித்து நிரவிட வேண்டும். ஒரு வீடு நீண்ட காலமாக பூட்டி கிடக்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கி அந்த வீடு யாருக்கு சொந்தமாக போதோ அவங்கள போய் பிடிச்சிக்கும். இந்த மொட்டை தலை மேலே வடிவேலு கையை வச்சிருவான், எடுத்தால் கடிச்சிருவான், அந்த மாதிரி ஆகிடும்.
எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்கலனாலும் பிரச்சனைன்ற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும். ஏன்னா பஞ்சபூதத்தில் நிலம் என்பது ஒன்று. அந்த நிலத்தில் நீங்கள் காற்றை வெற்றிடமான இந்த பிரபஞ்சத்தை ஒரு கட்டிடம் கட்டி அடைக்கும் பொழுது அங்கே உள்ளே காற்று சொல்கிறது. அந்த காற்று தான் உங்கள் மனிதனுடைய மனநிலையை குறிக்கிறது. இதுதான் வாஸ்து என்று சொல்கிறோம். அதனால் அனைவருமே உங்கள் தாய் தந்தை சரியான இடத்தில் இருக்காங்களான்னு முதல்ல செக் பண்ணுவோம். உங்கள் தாய் தந்தை ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருந்தாலும் சொல்லி வடகிழக்கில் படுக்கக்கூடாது. ஒன்று, அவர்கள் தங்கி இருக்கும் வீட்டில் என்ன வாஸ்து குறைபாடு உள்ளதோ அந்த குறைபாடு மகன் எந்த நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் அதே குறைபாடு உள்ள வீட்டில் தான் மகனும் இருப்பான் என்பது உறுதியை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துல மட்டும் வாஸ்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்பா அம்மா இருக்கிற வீட்டை அப்படியே விட்டீங்கனாலும் அதோடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வாஸ்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புத கலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சார், எல்லா ஊருக்கும் ஒரே வாஸ்தா? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் ஒருத்தர் கேட்டார், எல்லா ஊருக்கும் ஒரே வாஸ்தா சார்? எந்த நாடாக இருந்தாலும், எந்த ஊராக, எந்த மாநிலம், எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாஸ்துவோடைய ரூல் எல்லாமே ஒன்று தான். மனிதனுடைய உடல் தான் வாஸ்து என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் இப்போ சமீபமாக ஒரு வெளியூர் போயிருந்தேன். இப்போ நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு அவங்களே ஒரு இடத்துல ஜன்னல் வச்சுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப, ஏன்னா நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு குக்கிராமத்தில் நம்மளுடைய இந்த பதிவை பார்த்துட்டு ஒருத்தவங்க பயனடையணும், பலனடைய வேண்டும் என்று தான் நாங்கள் இங்கே நேரத்தை செலவு செய்கிறோம். ஏன் அப்படின்றால், இந்த உலகத்தில் தனக்கான வேண்டிய விஷயத்தை இழந்து பொது ஜனத்துக்காகவும் உலகத்துக்காகவும் வாழ்ந்தவர்கள் ஏராளம். நல்லா நிறைய பேருக்கு தெரியும். அப்துல் கலாமை சொல்லலாம், வஉசி சிதம்பரனாரை சொல்லலாம், அப்துல் கலாம், வஉசி, காமராஜர், எவ்வளோ பேரை சொல்லலாம், அம்பேத்கர், சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ உலகத்தில் இந்த ஐம்புலன்களை சரியாக இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம இந்த உலகத்துக்கு திருப்பி என்ன கொடுக்க போகிறோன்ற ஒரு கான்செப்ட் நம்மளுக்குள்ளே எப்பயுமே உள்ளுணர்வு ஓடிக்கிட்டே இருக்கும். மக்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்ற முறையிலே நாம் இந்த வாஸ்துக்குண்டான அனைத்து விஷயங்களும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நிதானமாக சற்று கவனியுங்கள். தாய் தந்தை வசிக்கும் இடம் முதல் முக்கியம். நீங்கள் பிரான்ஸில் இருங்க, ஜெர்மனில் இருங்க, டென்மார்க்கில் இருங்க, சுவிட்சர்லாந்தில் இருங்க, யூகேல இருங்க, யூஎஸ்ல இருங்க, இன்னும் இஷ்யூ. உங்கள் தாய் தந்தை எங்கே இருக்காங்க என்பதை பார்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு மரத்தில் உச்சியில் இருக்கும் இலை, உங்கள் தாய் தந்தை என்பவர்கள் அந்த மரத்தின் அடியில் இருக்கும் வேர். வேர் செத்து போச்சுன்னா இலை எப்படி பச்சுன்னு இருக்கும், எப்படி துளுத்து இருக்கும்?
வேர் நல்லா இருந்தால் தான் மரம், கிளை, பழம், கனி, காய், பூ எல்லாம் நல்லா வரும். அப்போ வேர் என்பது தாய் தந்தை என்பதை சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ALP Sampath Subramani. நன்றி, வணக்கம்.